சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். நேற்று நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவங்க துவங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம் என்னன்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்துக்கு பிற்பாடு பதியப்பட்ட பத்து கோடி ஆவணங்களுடைய நகல்களை சான்றிட்ட நகல்களாக நீங்கள் இணைய வழியிலே பதிவிறக்கம் செய்தும் வசதியை முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிறாங்க. உலகின் எந்த மூலையில இருந்தும் நீங்க உங்களுக்கான தேவையான ஆவணங்களை சான்றிட்ட நகல்களாகவே நீங்க இணையத்திலே பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தி தான். நீண்ட நாட்களாக இந்த திட்டமானது வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம். இப்போதான் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பத்து கோடி தரவுகள் அரசாங்கம் வந்து சேமிச்சு வச்சிருக்காங்க. அந்த பதியப்பட்ட தரவுகள் அதுல ஒரு சில விதிவிலக்குகள்லாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டு சம்பந்தமான ஆவணங்கள் வந்து எடுக்க முடியாது, உயில் சம்பந்தமான ஆவணங்கள் வந்து எடுக்க முடியாது. இப்படி ஒரு விதிவிலக்கு இருக்கு. அதை குறித்து ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. நம்ம அந்த செய்தியை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம முழுசா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு நிச்சயம் நிறைவேற்றி இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பயன்படுத்தின அந்த டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டை தான் வந்து பயன்படுத்தி நம்ம பதிவிறக்கம் செய்யும் முறை அமல்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த செய்தி இன்றைக்கி தான் வெளியாக இருக்குது. அதாவது பிப்ரவரி பத்தொம்போது நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் வந்து கணினிமயமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் கணினிமயம் ஆக்கப்பட்டிருக்கிறது. பத்து கோடி ஆவணங்கள் சான்றிட்ட நகல்களை இனி இணைய வழியாகவே பெரும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட நூறு கோடி ஆவணங்களின் சான்றிட்ட நகல்களை இணைய வழியாக பெறும் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் இருபத்தி ஐந்து கோடியே பதினஞ்சு லட்சம் செலவில் ஈரோடு மற்றும் தூத்துக்குடி கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த வணிக வரி அலுவலக கட்டிடங்கள் மற்றும் கோவிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், துறையூர், புதுக்கோட்டை ஆகிய இடங்களில் கட்டப்பட்டுள்ள வணிக வரி அலுவலக கட்டிடங்கள், மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் செலவில் அரகண்டநல்லூர் மற்றும் சத்திரப்பட்டி ஆகிய இடங்களில் கட்டப்பட்டுள்ள சார் பதிவாளர் அலுவலக கட்டிடங்கள் ஆகியவற்றை முதலமைச்சர் திறந்து வைத்தார். ஈரோடு மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட இணை ஆணையர் வரி விதிப்பு மற்றும் நுண்ணறிவு கோட்ட அலுவலகம் சேவையை மற்றும் சரக்கு வரி மேல்முறையீட்டு அலுவலகம் உதவி ஆணையர், திண்டல், பெருந்துறை மற்றும் சென்னிமலை வரி விதிப்பு வட்ட அலுவலகங்கள் என மொத்தம் ஆறு அலுவலகங்களுக்கு ஈரோட்டில் பதினாலு கோடியே முப்பது லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த வணிக வரி அலுவலக கட்டிடம், ஈரோடு மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட சத்தியமங்கலத்தில் ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் செலவிலும், கோபிச்செட்டி பாளையத்தில் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் செலவிலும் கட்டப்பட்டுள்ள வணிக வரி அலுவலக கட்டிடங்கள், திருச்சிராப்பள்ளி மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட துறையூரில் ஒரு கோடியே அற தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் செலவிலும், புதுக்கோட்டையில் எண்பத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி மூவாயிரம் செலவிலும் கட்டப்பட்டிருக்கிறது. வணிக வரி அலுவலக கட்டிடங்கள் திருநெல்வேலி வணிக வரி கோட்டத்திற்குட்பட்ட துணை ஆணையர், தூத்துக்குடி சரக அலுவலக உதவி ஆணையர், தூத்துக்குடி ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்று வரி விதிப்பு வட்ட அலுவலகங்கள் என மொத்தம் நாலு அலுவலகங்களுக்கு தூத்துக்குடியில் நாலு கோடியே நாற்பத்தி ஒம்பது லட்சம் செலவில் கட்டப்பட்டிருக்கிறது. ஒருங்கிணைந்த வணிக வரி அலுவலக கட்டிடம் என மொத்தம் இருபத்தி ஐந்து கோடியே பதினஞ்சு லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள வணிக வரித்துறை கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். மேலும் பதிவுத்துறை வாயிலாக மக்கள் தங்கள் சொத்துக்களின் மீதான உரிமையை தமது பெயரில் பதிவு செய்தல், திருமணத்தை பதிவு செய்தல், சங்கங்கள், சீட்டுகள் மற்றும் கூட்டாண்மை நிறுவனம் போன்ற குழுவாக கூடி செயல்படும் நடவடிக்கைகளை பதிவு செய்தல் போன்ற பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயல்பாடுகளை மேலும் மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. திண்டிவனம் பதிவு மாவட்டத்தில் அரகண்டநல்லூரில் ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் செலவிலும், பழனி பதிவு மாவட்டத்தில் சத்திரப்பட்டியில் ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் செலவிலும் கட்டப்பட்டுள்ள சார்பதிவு அலுவலகத்தை கட்டிடங்களையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். பதிவுத்துறை தொடங்கப்பட்டதிலிருந்து பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி ஆவணங்கள் தற்போது ஒளிவருடல் செய்யப்பட்டு கணினியில் சேமிக்கப்பட்டிருக்கிறது. சொத்து தொடர்புடைய உயில், ட்ரஸ்ட்டு இது போக இதர ஆவணங்கள் தவிர்த்து எந்த ஆவணத்திற்கும் இணைய வழியில் விண்ணப்பிக்கவும் தேவையான கட்டணங்களை இணைய வழியிலே செலுத்தி பொதுமக்கள் வந்து பெற்றிட வசதி செய்யப்பட்டிருக்கிறது. ஒளிவருடல் செய்யப்பட்ட ஆவணங்களை சேமிப்பதற்கும் அதிவிரைவில் மின்னணு கையொப்பமிட்ட சான்றிட்ட நகல்களை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கு ஏதுவாக அதிவிரைவு சேமிப்பு கலன்கள் முப்பத்தி ஓரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் வழங்கப்பட்டு ஆவண நகல்களை சேமிக்கப்பட்டிருக்கிறது. மின்னணு கையொப்பமிட்ட சான்றிதழ் நகல்களை பொதுமக்கள் டிஎன் ரெஜினெட் G O V dot in என்ற இணையதள பெரும் சேவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். உயில் ட்ரஸ்ட் ஆவணங்களின் நகல்களை சரியான நபருக்கு அவரின் அடிப்படையான விவரங்களை சரிபார்க்கப்பட்டு சார்பதிவாளர் அலுவலகங்களில் மைய கணினியில் இருந்து வழங்கப்படும். இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தவுடன் பொதுமக்கள் சொத்து தொடர்பான எந்த ஒரு சான்றிட்ட நகல்களுக்காக சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டியதில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து முதல் பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி ஆவணங்களின் நகல்கள் உலகில் எந்த மூலையில் உள்ள பொதுமக்களுக்கும் கிடைக்கும் வண்ணம் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சார்பதிவாளர் அலுவலகங்களில் தற்போது உள்ள மூன்று இணை நெறிமுறை புகைப்பட கருவிகளுடன் ஆறு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் செலவில் சார்பதிவகங்களில் உள்ள பதிவு துறைகளில் கூடுதலாக பொருத்தப்பட்டுள்ள இரண்டு இணை நெறிமுறை புகைப்பட கருவிகள் பயன்பாட்டை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். ஸோ இதுதான் இன்றைக்கு செய்தியாக இருக்கிறது. பல இடங்களில் வந்து பத்திரப்பதிவு கட்டிடங்களையும் வணிக வரி கட்டிடங்களையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறாங்க. இதோடைய முழு செய்தியை தான் தற்போது வாசிச்சிருக்கிறோம். இந்த பேப்பர் கட்டிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இனி எங்கிருந்தும் எப்போதும் வந்து சான்றிட்ட நகல்களை பெறும் வசதியை ஏற்படுத்தி தமிழக அரசு உங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த வீடியோவை மற்ற உறவுகளுக்கும் நீங்கள் பகிரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.